கட்டிட அனுமதி காலாவதியாகிவிட்டால் அனுமதியை புதுப்பிக்கும் போது உரிய கட்டணம் வசூலிக்க நகராட்சிக்கு அதிகாரம் உள்ளது என ஐகோர்ட் தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, கேஜி கண்டிகை, காசிநாதபுரம், வெங்கடாபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. மத்திய அமைச்சரவை செயலாளராக TV Somanathan நியமனம் செய்யப்பட்டுள்ளார். குஜராத் மாநிலம் மோர்பியில் 47 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த சோக நிகழ்வை நினைவு கூர்ந்தார் பிரதமர். அணை முற்றிலும் உடைந்து மோர்பி நகருக்குள் தண்ணீர் புகுந்து 2500க்கும் மேற்பட்டோர் பலியானதை சுட்டிக்காட்டி அதை தன்னால் மறக்க முடியாது என கூறி வயநாட்டில் உணர்ச்சி வசப்பட்டார் பிரதமர் மோடி. அதிகமாக மகசூல் தரும் தட்பவெப்பத்தை தாங்கக்கூடிய 109 வகையான 61 பயிர்களுக்கான விதைகளை நாளை வெளியிடுகிறார் பிரதமர். டெல்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நாளை நடைபெறும் விழாவில் பிரதமர் பங்கேற்று வெளியிடுகிறார். நடிகர் விஜய் வருகையால் 2026 அரசு தமிழக அரசியல் களம் மாறும். தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக 4 முனை போட்டி ஏற்பட உள்ளது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானத்தின் அருகே 3 குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி போராட்டம் நடைபெறுகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட AITC, CITU உள்ளிட்ட தொழிற்சங்கங்களை சேர்ந்தவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். கொரோனா பெருந்தொற்று பணியின் பொழுது உயிரிழந்த 11 அரசு மருத்துவர்கள் குடும்பத்திற்கு அரசு பணி வழங்க வேண்டும். அரசு மருத்துவரின் ஊதிய உயர்வு கோரிக்கைகளை தொடர்ந்து தமிழக அரசு புறக்கணித்து வருவதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் கொள்ளிடம் ஆற்றங்கரையோரத்தில் படுத்திருந்த 400 கிலோ எடை உள்ள முதலை சிக்கியது. காட்டுக்கூடலூர் கிராம மக்களை அச்சுறுத்தி வந்த 400 கிலோ எடையுள்ள முதலை பிடிபட்டது பொதுமக்களிடையே நிம்மதியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூரில் நாளை 11ஆம் தேதி பாஜக மாவட்ட தலைவர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. இக்கூட்டத்திற்கு மாநில தலைவர் அண்ணாமலை தலைமை தாங்குகிறார். நாளை நடைபெறும் இக்கூட்டத்தில் அண்ணாமலை லண்டன் செல்ல உள்ள நிலையில் அதன் பிறகு கட்சியை எவ்வாறு நிர்வகிப்பது என்பது குறித்து ஆலோசனை நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது.